பீஸ் இருக்குடா, கவனம். விளங்குதா இல்லையா? இல்லையா, பீச் இருக்கு, கவனம். நல்ல காடு, பார்த்தா பார்க் மாதிரி இருக்கு, காடு மாதிரி இருக்கு. என்ன என்ன இல்லையா குட்டி? ஜோய் எங்கடா போற? எங்கடா போற? போங்க போங்க. கீழே போட்டு வாங்க. சரி, தண்ணி அப்பா கொண்டு வாங்க. அது பரவாயில்ல, வாங்க. நாங்கள் இப்படி தான் அமேசான் காட்டில் நிற்கிறோம். நீங்கள் அப்படி இருந்து கட்டி பிடிச்சி பார்ப்போம். வாங்க, எவ்வளோ பெரிய மரம் அப்படி வாங்க, கட்டி பிடிச்சி பார்ப்போம் மரம்.
முகம் பற்றாம சம்டைம் அதில் எறும்புகள் இருக்கு.
வாங்க வாங்க வாங்க. எவ்வளோ பெரிய மரம் இதுதான். நீங்கள் பார்க்குற லண்டன் அமேசான் காட்டில் தான் இப்போ நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்பித்தான் ஆகணும். இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 1000 வருஷம் பழமையான மரம்னு தான் சொல்லலாம்னு எனக்கும் ஆசை. ஆனால் தெரியலை எத்தனை வருஷம் அது. பாருங்க, ஆனால் நல்ல உயரம் பார்க்கக்குள்ளே தான் நிற்கிது. இந்த பெரிய மரம் இந்த வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு இருக்கு. பார்த்தா பார்க் மாதிரி இருக்கா? இல்லை தானே, என்ன காடு மாதிரி இருக்கு என்ன? சரி வாங்க, இப்படி இப்படி சுற்றி பார்ப்போம். முடியும் முடியும்.
அப்பா பஞ்சு அங்கு வந்து அந்த ஸ்லிப்பிங் ஆயிடுச்சு.
ம் திருப்பி ஆயிடுச்சு. அப்படியாங்க, ஓடி ஓடி
இல்ல அது அப்பா, I don't want to touch that.
அங்கே பாருங்க, காக்கா நிற்குது.
Huh?
காக்கா ஓடி பிடிங்க, ஓடி பிடிங்க.
I don't. They're all gone. They're all gone. Did you see? I told you. இது ஒரு தவளை பீ இருக்குது.
அதான் வாங்க வாங்க, நீங்க வாங்க.
நல்லா பீ.
அப்பா லியா வரமாட்டார்.
அம்மாச்சி ஓடியா.
அப்பா லியா வரமாட்டார். பீச் இருக்கா.
குளம் இருக்கு, வாங்க பார்ப்போம். வாங்கடா.
அப்பா குளம் காட்டுறோம் வாங்க. மீன் பிடிக்கிற இடம் போல கிடக்கு, பார்ப்போம் வாங்க. என்ன இவ்வளோ கிளுகிளுன்னு இருக்கு, ஊத்தையாக கிடக்கு. என்ன பாருங்க, டவுனுக்குள்ளே இப்படி காடு மாதிரி கிடக்குண்டு.
ம் ம் மெயின்டெனன்ஸ் இல்லை.
என்ன ஏன் குட்டி
அப்போ இது இறங்கி ஒரு செல்ஃபி எடுக்கட்டா?
சக்
ஒரு இது அதில் இறங்கி ஒரு செல்ஃபி.
இல்லையா? இப்படி நில்லுங்க அப்புறம் ரெண்டு பேரும் இப்படி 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 நில்லுங்க.
அம்மா போயிட்டு.
மீரா
அங்க bee இருக்குது. I don't know where the bee.
அவன் இங்கே வா, இதில் வா.
Okay. Bee inside.
ம் சரி வாங்க.
Wow. I wanna go.
இதில் இங்கே என்ன அப்பா போட்டு இருக்கிற பத்தியா?
But I don't know where it is.
ம்
No fishing, no swimming, do not run, no inflammation on the water.
ஆனால் கண்டிப்பாக இதுக்குள்ளே வந்து மீன் இருக்கும். இங்கே பாருங்க வாத்து அப்படி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க வாத்து குஞ்செல்லாம் நிற்கிறாரு அங்கே.
இது இல்ல பாட்டில் இருக்குது. இங்க பேபி அம்மா
ம்
பேபி டக்கி
நிறைய பேபி டெக்கி நிற்கிது பாருங்க.
நெட்டு மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க.
இங்க
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே நிறைய பேர் நிற்கணும் இல்லையா குட்டி? இங்கே
I
ம்
Hello?
இது இவங்கள உருவாக்குன மாதிரி தெரியுது.
Hello?
என்ன
Hello? Hello?
நீங்கள் அவருக்கு பூவா கொண்டு வந்திருக்கணும். ஆ அந்த பாருங்க மீன் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? சொன்னேன் தானே இல்லையா குட்டி? அந்த
எங்க
இந்த அதில் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
அதான் அதில் போட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
எங்க மீன்?
இங்கே பாருங்க நிறைய மீன் பிடிக்கக்கூடாதுண்டா. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கண்டு இந்த கரையோரம்லாம் நிறைய பேர். ஆனால் ஊத்த சரியான ஊத்த தண்ணி
பயங்கர இருக்கு.
அதை பார்த்தா அசல் காடு மாதிரியே இருக்குன்னு.
ம்
ம்
எனக்கு வந்து
ப்ளே பண்ணுற பார்க்குக்கு தான் லியாவுக்கு வேணுமா என்ன?
போங்க இப்படின்னு.
அதான் அங்கே பார்க்க.
எங்க போர்டிங் அம்மா எனக்கு.
சரி போங்க போங்க, ஒரு போட்டோ.
ஓகேவா, போ. இதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இந்த டக்கியில்.
சரி நான் கூட்டி கொண்டு போகிறேன்.
அம்மா, I wanna just பண்ணி
ம்
வா.
எங்க பார்க்கல?
சரி வாங்க, இப்படியே சுற்றி பார்ப்போம்.
அப்படியே போ.
அங்கே சின்ன ஆட்கள் விளையாடுற இடம் இருக்குமாம்மா, வாங்க. ஆனால் பட் நாங்கள் இந்த பார்க்க வந்ததில்லை. இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. பாருங்க எவ்வளோ நல்லா என்ன காடு மாதிரி இருக்குன்று.
They have woods in here.
அதான்
What did you do?
பாருங்க, இது விளையாடுற இடம். அதெல்லாம் மீன் பிடிக்கிற தடங்கள் தான். என்ன மீன் பிடிக்கிறதுக்கு போகிற இடங்கள்.
ம்.
இது சில்ட்ரன்ஸ் பார்க் இல்லை, விளங்குதா? சரியான வெயில். என்ன
சரியான ராக்கள்.
இப்போ நான் ரோட்டுக்கு போகிறதா பார்க்கலையா? அப்போ சுற்றி இதில் என்னத்தை பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா?
ஐயோ,
எல்லாம் காடாக தான் இருக்கு. என்ன இல்லையா குட்டி, நீங்கள் ஒன்றும் பார்க்கலையா? என்ன எல்லாம் காடாக தான் கிடக்கா? ம், உண்மையாக இது பார்க் தானா காடு தானா? வாங்கடா.
Papa.
ம். ம்.